இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரிஸ் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக ஒரு திராஸ் மாதிரி சமநிலையில் இருக்கிறது என்றே சொல்லலாம். ஏன்னா இந்தியா ஒன்று வின்னு அண்டு ஆஸ்திரேலியா வின் பண்ணியிருக்காங்க. பிங்க் பால் டெஸ்ட் இரண்டாவது டெஸ்ட். முதல் டெஸ்ட் எப்படி கிராப் ஏற விடாமல் கிழிச்சு எடுத்தாங்களோ டீம் இந்தியா, அதுவே நமக்கு கண்ணாடி மாதிரி நடந்துருச்சுங்க. ரிவெஞ்ச் பண்ணிட்டாங்க. பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி. ரெண்டு நாள் தான் கம்ப்ளீட் ஆச்சு. மூன்றாவது நாள் போகிறதுக்குள்ளே கேம் ஓவர் பண்ணிட்டாங்க ஆஸ்திரேலியா. ஓகே, இந்த நிலையில் இந்த தோல்விக்கு மிகப்பெரிய காரணம் முழுக்க முழுக்க நான் தான். அதாவது நல்லா போய்கிட்டு இருந்தது இந்திய டீம். பும்ரா வந்துட்டு சிறப்பாக கேப்டன் பண்ணார், எல்லா பிளேயர்களும் நல்லா ப்ளே பண்ணாங்க. வாஷிங்டன் சுந்தர் நல்லா விளையாண்டார், அவரை வெளியே உட்கார வச்சுட்டு நான் உள்ளே வந்தது. இப்படி எல்லாமே மிகப்பெரிய தவறு தான். தோனி முடிவாக நான் எடுத்திருக்கணும். ஏன்னா தோனி என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இரண்டாவது டெஸ்ட் கம்ப்ளீட் ஆன பிறகு ரோஹித்தோட குரு என்றே சொல்லலாம். ஓகேவா, அவர் பேசியிருக்காருங்க rohit sharma கிட்ட, உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் வரலேன்னா அதாவது நல்லா வர்ற பிளேயர்கிட்ட கொடுத்துட்டு ஒதுங்க, அதுதான் உங்களுக்கு மரியாதை. இல்லாட்டினா நீங்கள் விடை பெறும்போது மரியாதை இழக்க நேரிடும் ரசிகர்கள் மத்தியில் ஒன்று வெளிப்படையாக ஆவேசமாக பேசியிருக்காரு. இந்த நிலையில் தோனி முடிவை வந்துட்டு ஒபே பண்ணியிருக்காருங்க. உண்மைதான், நம்ம விடை பெறும்போது ரசிகர்கள் நம்மளை மகிழ்ச்சியாக நிகழ்ச்சியாக வழி அனுப்பணுமே தவிர வெறுப்பில் போய் தொலடான்னு பண்ணிடக்கூடாது. நம்ம கிரிக்கெட் கெரியர் முடியும் போது சந்தோஷமாக நிறைவு நிறைவு பெற வேண்டும் என்று சொல்லிட்டு தோனியோட முடிவையும் ஆலோசனை கேட்டு ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காருங்க. நாடு திரும்புறாரு தலைவன் rohit sharma. அண்ட் ஆஸ்திரேலியா பறக்க போகிறாங்க இரண்டு தமிழர்கள். ஒன்று வந்துட்டு அதாவது இவருக்கு பதிலாக ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக sai sudarshan வந்துட்டு ப்ளே பண்ண போகிறாருங்க. டொமஸ்டிக் லெவலில் பிச்சு எடுத்திருக்காருன்னு வைங்களேன். மூன்றாவது டெஸ்ட் வந்துட்டு sai sudarshan ப்ளே பண்ணுவார். ஏன்னா நம்ம பாயிண்ட் டேபிளில் மூன்றாவது இடத்துக்கு வந்தாச்சு. இன்னும் மூணு டெஸ்ட் தான் இருக்குது. மூணுல இரண்டு வின் பண்ணால் தான் மூன்றாவது முறை உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். நல்ல நல்ல பிளேயர் வேணும். ஓகேவா, இப்போ rohit sharma வந்து ஒன்பது ரன் அடிக்கிறதுக்கு ஒரு கேப்டன் தேவையாங்க. பட்டு முதல் மேட்ச் வந்துட்டு man of the match winner boom boom Bumrah. ஓகேவா, மிரண்டுட்டாங்க. இப்படி ஒரு கேப்டனை நாங்கள் பார்த்தது இல்லடா, பறக்க விட்றாரா, பதம் செய்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வதம் செய்கிறாரான்னு சொல்லிட்டு கதர்னாங்க ஆஸ்திரேலியா வீரர்கள். பட்டு பேட் கம்மின்ஸே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ஏங்க அதாவது rohit sharma வந்துட்டு சீனியர் பிளேயருங்க, அவருக்கு விட்டு கொடுக்குறதுல அவ்வளோ என்னங்க கொள்ள கழிச்ச, பும்ரா வந்துட்டு நல்லா பண்ணியிருக்காருங்க, இவர் ஒரு பிளேயராக பண்ணிட்டு அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே. அதாவது டெஸ்ட் ஃபார்மேட்டை பொறுத்தவரை பவுலர் கேப்டனாக இருந்தால் தாங்க கரெக்டாக இருக்கும். ஏன்னா பவுலர்களுக்கு வந்துட்டு ஆதிக்கமான இடம் தான் டெஸ்ட் ஃபார்மேட். ஓகேவா, பேட் கமின்ஸ் அதை தான் சொல்லியிருக்காரு. நல்லா பண்ணார், பண்ணவனுக்கு தட்டி கொடுங்கய்யா, ஏன் அவனை தட்டி விடுறீங்க? பும்ரா கேப்டன் பண்ணியிருந்தாருன்னா வேற மாதிரி திசை மாறி இருக்கும். ஏன்னா rohit sharma திருதுப்புன்னு வந்தவொன்னா அவரோட நம்பிக்கை குறைஞ்சிரும். சேம் டைம் அவ ஒன் ஒரு பர்ஃபார்மன்ஸுமே இந்தியா பண்ணலை. செகண்ட் டெஸ்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தெரியுங்க. இதை ஏன் வந்துட்டு rohit sharma பண்ணார்? rohit sharma மேலே தான் தவறு இந்த தோல்விக்கு. என்னை பொறுத்தவரை அவரோட பாயிண்டை மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. நூறு சதவீதம் கரெக்ட். இந்திய வர்ணையாளர்களும் அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சு ஈட்டி மாதிரி அவர் மேலே, கத்தி மாதிரி அவர் மேலே சல்லு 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 சல்லுன்னு அம்பு மாதிரி விமர்சனம் பாயும்போது ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காருங்க. என்னோட இடத்துல, அதாவது டொமஸ்டிக் லெவலில் நல்லா ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு sai sudarshan வந்துட்டு விளையாடட்டும்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இவர் நாடு திரும்புறாரு. sai sudarshan மூன்றாவது டெஸ்ட் ப்ளே பண்ண போறாரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முகமது shami மூன்றாவது டெஸ்ட் வந்துட்டு ஆடாயிருக்காரு நீண்ட பிரேக் பிறகு. அப்படி சுங் ஸ்விங் பண்ணுவாருங்க. சீமர்ஸ்லேயே தலை சிறந்த சீமர்ஸ்னால் இவர் தான். அதாவது அந்த ஸ்விங் பண்ணுறதுல ஓகேவா, ஸ்விங் பண்ணுறது சாதாரணமாக பண்ண மாட்டார். One forty one fifty kilometre வேகத்தில் போடுவாருங்க. இந்த நிலையில் இரண்டு வீரர்கள் மூன்றாவது டெஸ்ட் ப்ளே பண்ண போகிறாங்க. rohit sharma நாடு திரும்பியிருக்காரு. சேம் டைம் ஓய்வு முடிவையும் அறிவிக்க போகிறார் என்றும் டெஸ்ட் ஃபார்மெட்டில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ரோஹித்தோட இந்த முடிவு கரெக்டானா ரோஹித் இடத்துல sai sudarshan வர வராருங்க. இந்தியாவை சாய விடாமல் பார்த்துக்கிடுவாரா நம்ம சாய்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.